வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான பரபரப்பான ஒரு செய்தி. மோடியை விடுதலை செய்த நீதிபதிக்கு ஒரு புதிய பதவியை மோடி அரசு கொடுத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி இந்தியா முழுக்க பரவலாக பேசுபொருளாக மாறி இருக்கிறது. மோடியை விடுதலை செய்தாரா அல்லது விடுவித்தாரா, யார் அந்த நீதிபதி, அவருக்கு மோடி அரசு என்ன புதிய பொறுப்பை கொடுத்திருக்கிறது என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இதுபோன்று நீதிபதிகள் ஓய்வு பெற்ற பிறகு அரசு கொடுக்கக்கூடிய பதவியை எடுத்துக்கொள்வது என்பது சரியானது அல்ல. அதற்காக அவர்கள் தங்களுடைய எதையெல்லாம் கடைசி காலகட்டத்தில் தீர்ப்புகளில் காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க என்கிற கேள்வியை முன்னாள் இந்நாள் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் அப்படின்னு பலரும் எழுப்ப தொடங்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு ராஜ்யசபா எம்பியிலிருந்து அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாநிலத்தினுடைய கவர்னர் வரைக்கும் நீதிபதிகள் ஓய்வுக்கு பிறகு பொறுப்புகளை எடுத்துக்கொள்வது என்பது ஒரு வகையில் மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகி இருக்கக்கூடிய சூழலில் ஜஸ்டிஸ் AM Khanwilkar என்பவர் யார்? மோடி அரசு மோடியை விடுவித்ததற்காகத்தான் இந்த பொறுப்பை, லோக்பாலினுடைய தலைவர் பொறுப்பை கொடுத்திருக்கிறதா? அதனுடைய பின்னணி அரசியல் என்ன? சமீபத்தில் நீதிபதிகள் நிறைய பேருக்கு முக்கியமான தீர்ப்புகளை கொடுத்தவர்களுக்கு இப்படிப்பட்ட பொறுப்புகள் வழங்கப்படுவது என்பது ஏற்கத்தக்கதா என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஜஸ்டிஸ் AM Khanwilkar அப்படிங்கிற பெயர் தான் இப்போ பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய அடிபடக்கூடிய பெயராக இருக்கிறது. இதற்கு காரணம் ரெண்டு முக்கியமான தீர்ப்புகள் அவர் கொடுத்தது. நிறைய வழக்குகளில் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீர்ப்புகள் வெவ்வேறு விதமான பிரசித்தி பெற்ற தீர்ப்புகளை கொடுத்துருக்காரு. நம்ம முதல்ல ரெண்டு விஷயத்தை பார்த்துடலாம். ஒன்று, 2002 குஜராத் வன்முறை வழக்குகளில் மோடிக்கும் அவரோடு சேர்த்து ஒரு 63 அதிகாரிகள் அன்னைக்கு அதிகாரிகளாக IAS, IPS, secretary கேடரில் இருந்தவங்கலேருந்து police department அப்படின்னு பல விதத்தில் அவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மோடியை விடுவித்தது தவறு. அந்த குஜராத் இனப்படுகொலைக்கு மோடிக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அங்கே இருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் விடுவிச்சது இல்லையா, அது தவறு என்று சொல்லி அந்த வன்முறையில் தன்னுடைய கணவரை இழந்து மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை தொடர்ந்து மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண் அவர் தொடுத்த வழக்கில் ஒரு 452 பக்க ஜட்ஜ்மெண்ட்டை எழுதி மோடியை விடுவித்தது சரிதான் என்று உச்சநீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் AM கன்வில்கரனுடைய 3 நீதிபதிகள் அமர்வு ஒரு தீர்ப்பை கொடுத்தது. இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது தான் அவருடைய பெயர் அடிபடுவதற்கு இப்போ காரணமாக மாறியிருக்கிறது. முதல்ல இந்த வழக்கை தொடுத்தது யார், அதனுடைய பின்னணியை பார்க்கலாம். ஜாக்கியா ஜஃப்ரி அப்படிங்கிறவங்க. இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா காங்கிரசினுடைய தலைவராக இருந்த ஈஷன் ஜஃப்ரி அப்படிங்கிறவர். அவர் வந்து இந்த குஜராத் படுகொலை சார்ந்த விஷயங்களில் அவர் வந்து இறந்துடுறாரு. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய மனைவி அந்த வழக்கை பதிவு பண்ணுறாங்க. எப்போ அப்படின்னா, இது குஜராத் கேஸ் 2002 நடந்தாலும் கூட அதனுடைய பல ஆண்டுகள் அந்த விசாரணை நடக்கிறது. அதுக்கு பிறகு மோடி, அமித்ஷாலாம் விடுவிக்கப்படுகிறார்கள். அதுக்கப்புறம் அதை அப்பீல் போகிறாங்க, நீதிமன்றம் மாறி போகுது, உச்சநீதிமன்றம் போகுது. இப்படி உச்சநீதிமன்றத்திற்கு வந்தக்கூடிய அந்த வழக்கில் 2022 ஒரு தீர்ப்பு வருகிறது. நான் குறிப்பிட்டதை போல் 452 பக்கம் ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மோடி போன்ற ஒரு மனிதர், அவருக்கு எதிராக இன்றைக்கு இந்த நாட்டில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு இந்த தீர்ப்பினுடைய சாராம்சமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு பெரிய அளவுக்கு ஒரு டீமே ஒன்று சேர்ந்து இங்கே சதி வேலை செய்கிறது. 2002 குஜராத் படுகொலையில் மோடி விடுவிக்கப்பட்டது தவறு என்று மற்றும் விசாரணை, அதனுடைய மேலதிக விசாரணை வேணும்னு கேட்டால் பெரிய அளவுக்கு ஒரு லார்ஜர் கான்ஸ்பிரசி, மிகப்பெரிய சதி வேலை நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் இதில் குறிப்பிடப்படுறாங்க, நேரடியாக பேர் குறிப்பிடப்படலைனாலும் அதில் ஆட்கள் அப்படின்னு குறிப்பிடப்பட்டது யார் யார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பேரே குறிப்பிடாமல் எப்படி இவங்கள தான் குறிப்பிடுறாங்கன்னு நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு கேட்கலாம். அதற்கு அடுத்த நாள் இந்த தீர்ப்பை நீதிமன்றம் கொடுத்த பிறகு குஜராத் போலீஸ் யார் யாரையெல்லாம் தேடி தேடி கைது செய்ததோ, யார் யாரையெல்லாம் விரட்டிட்டு போச்சோ அவங்க அத்தனை பேரும் தான் அதில் குறிப்பிடப்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம அப்சர்வ் பண்ணிக்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது செயற்பாட்டாளர் டீஸ்டா செட்டல்வாட் அவர்கள், இவங்க தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மனித உரிமை செயற்பாட்டாளராக, கள செயற்பாட்டாளர்களாக பல விஷயங்களை செய்திருக்கிறார்கள். அவங்க அதே போல் இதற்கு முன்பாக ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்த ஃபார்மர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் சஞ்சீவ் பட், அதே போல் அன்றைக்கு குஜராத் டிஜிபியாக இருந்த ஆர்பி ஸ்ரீகுமார், அதே போல் முன்னாள் ஹோம் மினிஸ்டர் உள்துறை அமைச்சராக இருந்த குஜராத்தின் உள்துறை அமைச்சராக இருந்த ஹரேன் பாண்டியா ஆகியோரை அவர்கள் மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறார்கள். அந்த தீர்ப்பில் இவங்கெல்லாம் சேர்ந்து கான்ஸ்பிரசி பண்ணுறாங்கிற மாதிரியான ஒரு பொருள் வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, coalesced effort of disgruntled officials to create sensation. அதாவது மோடி வந்து இந்த குஜராத் படுகொலையில் அவரை சம்மந்தப்படுத்தி பேசுறதுனால ஒரு பரபரப்பு ஏற்படும் என்பதற்காக இவர்கள் இப்படியான பேசிட்டு திரிகிறாங்க. கடந்த காலத்தில் அதிகாரிகளாக இருந்தவர்கள், அவர்களால் எதுவும் பெரிய அளவுக்கு சாதிக்க முடியாமல் முடங்கி போனவர்கள் மோடியினுடைய புகழுக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கமா அல்லது தாங்க ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி பண்ணுறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்துட்டு இவர்களின் மீது, அதாவது இந்த உலையை கொதிக்க வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறதான் இவங்களுடைய அடிப்படை அல்டீரியர் மோட்டிவாக இருக்கிறது. ஒரு அமைதி திரும்பிவிடக்கூடாது, குஜராத்தில் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் சமரசம் அமைதி வந்துவிடவே கூடாது என்பதற்காக அந்த பழையதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டையும் பாஸ் பண்ணுறாங்க. அதனுடைய விஷயங்கள், இவர்கள் இப்படிப்பட்ட வேலைகளை செய்கிறவர்கள், இதுதான் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டினுடைய ரொம்ப முக்கியமானது. இப்படிப்பட்ட வேலைகளை தொடர்ந்து செய்கிறவர்கள், சச் அபியூஸ் ஆஃப் ப்ராசஸ், சட்டத்தின் வழிமுறைகளை பயன்படுத்தி சமூக பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இவர்களின் மீது need to be in dock and proceeded with accordance to law, அவர்களை சரியான முறையில் அவர்களுக்கு உரிய சட்ட ரீதியிலான நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு அந்த தீர்ப்பு சொல்லிருச்சு.
என்ன செக்ஷன், எதில் இது பண்ணணும், யாருங்கிற பேரையுமே அந்த ஜட்ஜ்மெண்ட் குறிப்பிடலை. கன்வில்கரோட 3 பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட், அவர் தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் எழுதுறாரு, ஆத்தர் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதற்கு அடுத்த நாள் பரபரப்பாக மாறுகிறது குஜராத் களம். ஏனென்றால் குஜராத்தினுடைய ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட், தீவிரவாத தடுப்பு பிரிவு வெளிப்படையாக உள்ள வந்து போய் தேடி தேடி கைது செய்ய தொடங்குகிறார்கள். அதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீஸ்தா செதல்வாட் கைது செய்யப்படுகிறார், ஸ்ரீகுமார் கைது செய்யப்படுகிறார். ஏன்னா இப்போ நல்லா கவனிங்க, யாருமே இவங்க மேலே புகார் தரல. எதுக்கு கைது பண்ணுறாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்டின் படி யார் யாரெல்லாம் இந்த வழக்கை திரும்ப தூசி தட்டி எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து குற்றம் நடத்தியதாக கருதலாம் அப்படின்னு ஒரு இன்டர்பிரட்டேஷனை வச்சு இந்த அந்த போலீஸ் அதிகாரிகள் தேடி தேடி கைது பண்ணுறாங்க. என்னென்ன செக்ஷன்ஸ்ன்னு பார்த்தரலாம். ஃபோர்ஜரி 468 செக்ஷனு, அதே போல் 194, அதாவது ஒருவருக்கு மரண தண்டனை போன்ற விஷயங்களை அல்லது ஒருவருக்கு உச்சபட்ச தண்டனை பெற்றுத் தருவதற்காக போலியான ஆவணங்களை தயாரிப்பது அப்படிங்கிற, அப்படி தயாரித்தா அது ஒரு குற்றம் அப்படின்னுட்டு அதுக்காக ஃபோர்ஜரியாக டாக்குமெண்ட் ரெடி பண்ணாங்க. அதாவது குஜராத் படுகொலை அவர்கள் சம்மந்தப்பட்டார்கள் உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும்னு கேட்டதுக்காக ஃபோர்ஜரி பண்ணி போலி டாக்குமெண்ட் ஆவணங்கள் தயாரித்ததுன்னு ஒரு வழக்கு. 218, அதாவது அரசு அதிகாரியாக இருந்தவர்கள் தவறான ஒரு ஆவணத்தை உருவாக்கி ஒருவரை குற்றச்செயலிலிருந்து காப்பாற்றுவதற்கு துணை போனார் அப்படின்னு ஒரு செக்ஷனு. அதே போல் 120B criminal conspiracy, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா குற்ற செயல் செய்வதற்கான கூட்டு சதி அப்படிங்கிறது. இதெல்லாம் போட்டு கூடுதலாக Sanjeev Bhatt former IPS officer அவரையும் சேர்த்து கைது பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை கொண்டு வந்துட்டு அவங்க உடனடியாக போய் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்டு அவங்க அதுக்கு பிறகு மிகப்பெரிய போராட்டம் இன்டர்ம் பெயிலுக்காக போனது. இதெல்லாம் பல விஷயமாக நடந்தது. ஆக குஜராத் படுகொலை தொடர்பாக இன்றைக்கு மோடியை நீங்கள் விரல் நீட்டி எதுவும் சொல்லிவிடக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்கள் அதை பற்றி பேசுறது என்பதே பெரிய அளவுக்கான சதித்திட்டம் என்று சொல்லி மோடியை அந்த வழக்கிலிருந்து விடுவித்த அந்த வழக்கையை அதோட மூடிய அந்த 452 பேஜ் ஜட்ஜ்மெண்ட்டை எழுதியவர் தான் ஜஸ்டிஸ் AM Khanwilkar அப்படிங்கிறத பார்க்குறோம். இவருக்கு இன்றைக்கு மோடி அரசு இந்தியாவினுடைய லோக்பால் அமைப்புக்கு இரண்டாவது சேர்பர்சனாக அவரை கொண்டு வந்து அதனுடைய தலைவராக இன்றைக்கு நியமனம் செய்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். கடந்த செவ்வாய்க்கிழமை அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்போ இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கு முன்பாக யார் இருந்தா அப்படின்னா ஜஸ்டிஸ் பினாக்கி சந்திர கோஷ் அப்படிங்கிறவர் மார்ச் 2019 மே 2022 வரைக்கும் அவர் அதில் இருக்கிறாரு. 2 வருஷமாக ஒரு காலியாக இருந்த ஒரு பதவிக்கு ஏஎம் கன்வில்கருக்கு இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த கன்வில்கர் கொடுத்திருக்கக்கூடிய மற்ற ஜட்ஜ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் ரொம்ப முக்கியமானது நான் முதல்ல குறிப்பிட்டதை போல மோடியை விடுதலை செய்தார் என்பதை தாண்டி அதற்கு அடுத்தபடியாக இன்றைக்கி அமலாக்கத்துறை இடின்னு சொல்கிறோம் இல்லையா? இடி எங்கே வேணாலும் போகலாம், யாரை வேணாலும் கைது பண்ணலாம், எதுக்கு கைது பண்ணுறோன்னு சொல்ல வேண்டியதில்லை. ஒருவருக்கு சம்மன் அனுப்பலாம், அவரை குற்றவாளியாக கூப்பிட்றாங்களா இல்லை சாட்சியாக கூப்பிட்றாங்களா எதையுமே சொல்லாமல் அவங்கள சம்மன் அனுப்பலாம். சம்மனுக்கு வரலனா கைது பண்ணலாம். முதலமைச்சராக இருந்தாலும் தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் போடலாம். 8 மாதம் 10 மாதம் எவ்வளோ ஆனாலும் அவங்களுக்கு பெயிலே கொடுக்காம உள்ளே வச்சிருக்கலாம். ஏன்னா இதில் ரொம்ப அபாயகரமானது என்ன அப்படின்னா, உங்களுக்கு எப்போ தெரியுமா பெயில் கிடைக்கும்? நீங்கள் குற்றம் செய்யலைன்னு கோர்ட்டை கன்வின்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெயில் கிடைக்கும். குற்றம் செய்யலைன்னு கோர்ட்டை கன்வின்ஸ் பண்ணீங்கன்னா அப்படின்னா வழக்கே விடுதலை ஆயிருமே. நல்லா யோசிக்க, இப்படி ஒரு செக்ஷனை யாராச்சும் வைப்பாங்களா? நீங்கள் ஜட்ஜை கன்வின்ஸ் பண்ணி நான் தப்பே பண்ணலன்னு சொன்னால் உங்களுக்கு பெயில் கிடைக்குமா? அந்த கன்வின்ஸ் நான் பண்ணிட்டேன்னா என்னை நிரபராதின்னு விடுவிச்சு கோர்ட் விடுதலையே செய்திடும். எனவே பெயிலே கொடுக்கக்கூடாது என்கிற வகையில் ஒரு சட்ட திருத்தத்தை மோடி அரசு கொண்டு வந்தது. அந்த சட்ட திருத்தம் சரி என்று இன்றைக்கு அமலாக்கத்துறையினுடைய அந்த இடி ஆக்ட் இருக்கு இல்லையா, ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டில் கொண்டு வந்த மிக கொடூர சட்ட திருத்தங்களை சரி என்று தீர்ப்பளித்த பெஞ்ச் வந்து இந்த ஜஸ்டிஸ் ஏஎம் கன்வில்கருடைய பெஞ்ச் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. தான் ரிட்டையர் ஆகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அந்த ஜட்ஜ்மெண்ட்டை அவர் கொடுத்து விட்டு போகிறார். 2002 PMLA அந்த சட்டத்தினுடைய கொண்டு வரப்பட்ட திருத்தங்கள் செல்லும் அப்படின்னு கொடுத்துட்டு போயிருக்கிறார் இந்த கன்வில்கர். ஸோ இது இப்போ இதை தான் மாற்றணுமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயம் வரும்போது தான் ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் பெஞ்ச் வந்துச்சு. மோடி அரசு அதை அவர் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அந்த கேஸை நடத்த விடாமல் பல வேலைகளை பார்த்து அனுப்பிச்சிருச்சு. இப்போ அது அப்படியே இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் யாரை வேண்டுமானாலும் அமலாக்கத்துறை உள்ளே வந்து கைது பண்ணிட்டு போய் எலெக்ஷன் நடக்கிற வரைக்கும் வெளியிலே வராமல் போட முடியும் அப்படின்னா அதற்கு அந்த தீர்ப்பை வழங்கிய அந்த பெஞ்சினுடைய தலைவராக இருந்தவர் தான் ஜஸ்டிஸ் ஏஎம் கன்வில்கர் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இவருடைய பேக்கப், அவருடைய இதுன்னு நம்ம பார்க்கும்போது அவர் வந்து லா பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கிறாரு. 2000ஆம் ஆண்டு மார்ச்சில் பாம்பே ஹைகோர்ட்டில் அவர் ஜட்ஜாக அப்பாயிண்ட் செய்யப்படுகிறார். அதற்கு பிறகு ஹிமாச்சல பிரதேசம் ஹைகோர்ட்டினுடைய தலைமை நீதிபதியாகவும் மத்திய பிரதேச ஹைகோர்ட்டினுடைய தலைமை நீதிபதியாகவும் இருந்திருக்கிறார். பிறகு அவருக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கான எலிவேஷன் வருது. 6 ஆண்டுகள் அங்கே இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவருடைய நோட்டபிள் ஜட்ஜ்மெண்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது மெஜாரிட்டி, அதாவது ஹோமோசெக்சுவாலிட்டியை டீக்ரிமினலைஸ் பண்ண அந்த சட்டம் செக்ஷன் 377 அதனுடைய சப்செக்ஷன் 1 அதை நீக்குனாங்க இல்லையா, அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பெஞ்சினுடைய ஒரு பார்ட்டாக இருந்திருக்கிறார். மெஜாரிட்டி ரூலிங்கில் இவரும் ஒருவராக இருந்திருக்கிறார். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இந்திரா பானர்ஜி உள்ளிட்டவர்கள்லாம் இருந்தாங்க, சந்திரசூட் இருந்தார், அதே போல் ஏஎம் கன்வில்கர். இந்த 5 நீதிபதிகள் எல்லாம் 4 பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோமோசெக்சுவாலிட்டி அப்படிங்கிறது நேச்சுரல், அதை வந்து நம்ம வந்து எல்ஜிபிடிக்கு மக்களுக்கான அக்செப்டன்ஸ் வேணும்னு சொல்லி டீக்ரிமினலைஸ் பண்ண அதில் இவர் இருந்திருக்கிறார். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கான்ஸ்டியூஷன் பெஞ்சினுடைய ஒரு டெசிஷன் 2018 என்ன அப்படின்னா இப்போ ஒரு ஆர்டிகல் 22 படி இப்போ சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னை கருணை கொலை பண்ணிடுங்க அப்படின்னுட்டு போடுவாங்க. ரொம்ப வயது முதிர்ந்தவர்கள், அவங்களால அவங்கள பராமரிக்கிறதுக்கே ஆட்கள் இல்லை, மிக தீராத நாள்பட்ட வியாதிகள் அப்படின்னும் போது என்னுடைய உயிரை மாய்த்து கொள்வதற்கான உரிமை எனக்கு இருக்கிறது அப்படின்னுட்டு, அதாவது நான் கண்ணியமாக இறந்து போக வேண்டும் அப்படின்னுட்டு ஒரு அப்படி கேட்பது என்பது அரசமைப்பு சட்டத்தினுடைய ஒரு உரிமையாகவே நம்ம பார்க்கலாம். Legalising passive euthanasia for patients with terminal illness. அதாவது என்னை பார்த்துக்கிறதுக்கே இல்லை, நான் ஒரு ஆள் தான் இருக்கேன், நாள்பட்ட நோயில் இருக்கேன், மற்றவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது, இப்படியே நான் இருக்கிற பட்சத்தில் கண்ணியமான முறையில் என்னால் இறக்க முடியாது என்றால் அதுக்கு அலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஜட்ஜ்மெண்ட்டை கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் 2018 கொடுத்தது. அதில் இவரும் ஒரு பார்ட்டாக இருக்கிறார். அதே போல் சபரிமலை அந்த வழக்கிலும், அதே போல் ஆதார் அப்படிங்கிறது இந்த ரெண்டு கேசஸ்லேயும் அவர் வந்து பார்த்திங்கன்னா 5 ஜட்ஜ் கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் ஒரு பார்ட்டாக இருந்து வழங்கியிருக்கிறார். அப்பேல்டு தி ரெண்டுத்துலேயுமே 4:1 வந்தது. அதே போல் சபரிமலையில் எல்லா வயது பெண்களும் போய் வழிபடலாம் என்கிற தீர்ப்பையும் இவர் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல் வெளிநாடுகளிலிருந்து இங்கே பணம் வருவது, அது தொடர்பான சட்ட திருத்தத்தில் இவர் கொடுத்த தீர்ப்பு என்பதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு என்ஜிஓஸை இந்தியாவில் மோடி கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறது. அதற்கு இவருடைய அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல் 50% டோட்டல் ரிசர்வேஷன் அது சார்ந்த விஷயங்கள், கவர்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளாட்சியில் 50% இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய வேண்டும் பெண்களுக்கானது அப்படிங்கிற அந்த விஷயம், அல்லது பிற்படுத்தப்பட்டோருக்கான அந்த விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த பெஞ்சிலையும் அவர் இருந்து பணியாற்றி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ ஒட்டுமொத்தமாக ஒரு மிக்சடு பேக்காகத்தான் இருக்கிறார் அப்படிங்கிறது. Only 3 judges wrote more and was part of 817 benches as collected by Supreme Court Observer. அவங்க சொல்லியிருக்கிறாங்க 226 ஜட்ஜ்மெண்ட்ஸை இவர் எழுதியிருக்கிறார். இது வரைக்கும் இந்தியாவிலே மொத்தம் இவ்வளவு ஜட்ஜ்மெண்ட் எழுதினது 4 ஜட்ஜஸ் தான் இருக்கிறாங்க, அதில் இவரும் ஒருத்தர் அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒருவர் இந்த மாதிரியான இடத்துக்கு வந்திருக்கிறார், 18 இயர்ஸ் அவர் அட்வொகேட்டாக இருந்து வந்து அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அவருடைய கிரெடென்ஷியலை கொடுத்து மோடி அரசு கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறத வெளிப்படையான ஒரு பார்வையாக நமக்கு தெரிகிறது. ஆனால் என்ன மாதிரியான சந்தேகங்கள் எழுப்பப்படுகிறது என்றால் அரசியல் உள்நோக்கங்கள் இருக்கிறதா அப்படிங்கிறத தான் கேள்வியாக பலரும் எழுப்புகிறார்கள். அதாவது இவர் மோடிக்கு ஆதரவாக தீர்ப்பளித்து விட்டார் அப்படிங்கிறதுனால இவருக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு சரியா அப்படிங்கிற கொஷினை நம்ம சீர்தூக்கி பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி என்றால் நாம் தீர்ப்புக்கு உள்நோக்கம் சொல்கிறோமா அப்படிங்கிற இடம் வரும். அப்போ போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டுக்காக கடைசி காலகட்டத்தில் தீர்ப்புகளில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்களாங்கிற கேள்வி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா, இந்த குற்றச்சாட்டை இதற்கு முன்பாக அட்வொகேட் காமினி ஜெய்ஸ்வால் அவர்கள் சமீபத்தில் ஒரு கான்ஃபரன்ஸில் மிக கடுமையாக இது குறித்து பேசியிருக்கிறார். நம்ம அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்துட்டு இருக்கிறோம். லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Post retirement benefits for judges most dangerous part of judicial system அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். இன்றைக்கு ஓய்வு பெற்ற பிறகு ஏதாவது பதவி கொடுப்பார்கள் என்பதற்காக, அப்படி கொடுக்கிறார்கள் என்பதற்காக ஜட்ஜஸ்க்கு அதை கொடுக்கறதுங்கிறதே அடிப்படையில் மிக அபாயகரமானது, இந்தியாவினுடைய நீதித்துறைக்கு அது அபாயகரமானது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. There is no reason why they should be looking up to the government or anybody for post retirement benefit. நீதித்துறை என்கிற இடத்திலிருந்து விட்டு எதை வேணாலும் கேள்வி கேட்குறாங்கல்ல இடத்துல இருந்துட்டு யாரெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்குற அதிகாரத்துக்கு இருந்தாங்களோ அவங்களுக்கு கீழே போய் வேலை செய்கிறது இருக்குல்ல, ஏதாச்சும் எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருவாங்களா, ஏதாச்சும் எனக்கு ஒரு பதவி கொடுத்துருவாங்களா அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப மோசமாக இருக்கிறது. இதுதான் இந்த நாட்டை அல்லது இன்றைக்கு மிக அபாயகரமான ஒரு விஷயமாக ஜுடிஷியரிக்குள்ளே நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இப்போ சமீப காலமாக ஜட்ஜஸ் உச்ச நிலைக்கு வருவது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு வருவது தான் மேக்ஸிமமாக இருக்கும். சீஃப் ஜஸ்டிஸ் ஆகிறது, அங்கே சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா ஆகிறது, அதுக்கு மேலே இருக்கும், அல்லது உச்ச நீதிமன்றத்தினுடைய கொலீஜியம்குள்ளே போகிறது, அந்த லெவலுக்கு வரலாம். இது வரைக்கும் ரொம்ப நல்லா உழைக்கிறாங்க. ஆனால் ரிட்டையர்மெண்ட் ஏஜுக்கு வரும்போது, when they are reaching near the retirement age, you find a lot of them suddenly turning a new cover. ஓய்வு வயதை நெருங்க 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 அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு ஒரு டைமென்ஷனுக்குள்ளே போயிட்டு செயல்படுகிறார்களோ, which is not really a nice cover அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. அப்படி அவர்கள் மாறுவது என்பது இந்த ஜுடிஷியரி நீதித்துறைக்கும் சரி சமூக அமைப்புக்கும் சரி சரியானதாக நன்மை பயப்பதாக இருக்காது அப்படிங்கிறத அவங்க காமினி ஜெய்ஸ்வால் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவங்க அதே போல் சொல்லக்கூடியது, இப்படி ஜட்ஜஸ் போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான செய்தியை சொல்ல விரும்பும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க அந்த ஸ்டேட்மெண்ட் நம்ம அப்படியே பார்ப்போம். You can everything in place, all law in place, but always depend on the man who mans the institution. இந்த நாட்டில் எல்லா சட்டங்களும் சரியானதாக இருக்கும், எல்லா மக்களும் அதற்கு கட்டுப்படுவார்கள். எப்போ அப்படின்னா இந்த சட்டத்தை அமல்படுத்துகிற இடத்தில், அதை நிர்வகிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறவர்களுடைய தன்மையை பொறுத்து, குணநலன்களை பொறுத்து, பண்பு நலன்களை பொறுத்து, ஒழுகலாறுகளை பொறுத்து சட்டம் என்பது சரியாக இயங்கும் அப்படிங்கிற மாதிரி. So law or practice, nothing can help you unless you have good appointees. அது சட்டமாக இருந்தாலும் சரி, அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அதிகார மையமாக இருந்தாலும் சரி, வருகிறவர்கள் ஒழுக்கமுடையவர்களாக, அது சார்ந்த விழுமியங்களோடு செயல்படுகிறவர்களாக இருந்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதற்கு முன்பாக மற்றபடி யார் யாரெல்லாம் இதுக்கு இந்த மாதிரி போஸ்ட் பெனிஃபிட் அப்பாயின்மெண்ட்ஸ்க்கு எதிராக பேசியிருக்காங்க அப்படின்னா நிறைய பேர் இருக்குது. அதுவுமே ஒரு பஞ்ச் ஆஃப் விஷயங்கள் இருக்கிறது. உதாரணமாக ஜஸ்டிஸ் மதன் பி லோக்கூர், ஜஸ்டிஸ் செல்லமேஸ்வர் அவர்கள் கூட இதில் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டு பிறகு நான் எந்த போஸ்ட்டும் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு அவங்க வெளிப்படையாக அறிவித்து விட்டு வந்தவர்களாக கூட இருக்கிறார்கள். அப்படி வாங்கினவங்க அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் 3 உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பார்த்தீங்கன்னா அவர்கள் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு, அதாவது பதவி காலத்திற்கு பிறகு ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதில் 2 பேர் வந்து காங்கிரஸ் காலத்தில் அல்லது அதுக்கு முன்பாக தேர்ட் ஃப்ரண்ட் காலத்தில் நடந்தது. மூன்றாவது நபர் ரஞ்சன் கோகாய். இந்த ரஞ்சன் கோகாய் தான் அயோத்தியா தீர்ப்பு இருக்கு இல்லையா, அயோத்தியாவில் பாபர் மசூதி இடிப்பு வழக்கினுடைய தீர்ப்பு, அங்கே ராமர் கோயில் கட்டிக்கலாங்கிற அதை சொல்லும்போது சீஃப் ஜஸ்டிஸ் அவர் தான். யார் எழுதுனான்னு தெரியாத அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் அவர் பேரும் போட்டிருந்துச்சு. அந்த 5 பேரும் எழுதுனாங்க, 5ல் யாருங்கிறத அவங்க குறிப்பிடலை. அந்த ரஞ்சன் கோகாய் தலைமை நீதிபதியாக இருந்தார். அவர் மீதே ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வந்தது. இன்றைக்கி அவர் பாஜகவினுடைய எம்பியாக அல்லது பாஜக சார்பில் நியமன எம்பியாக சட்ட மேலவை மாநிலங்களவைக்கு நம்மளுடைய ராஜ்யசபாவுக்கு போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறாப்புல. அட்டண்டன்ஸ்லாம் அவருக்கு இருக்கிறது இல்லை. அது பார்த்தீங்க அப்படின்னா அவர் எவ்வளோ நாள் போகிறாருங்கிறதே கேள்வி, அப்புறம் போனால் ஏதாவது கேள்வி கேட்பாராங்கிறத கேள்வி, அதெல்லாம் அவர் போகிற மாதிரியான வழிமுறைகளும் தெரியல. ஒன்று, அதே அயோத்தி ராமர் கோயில், சாரி அயோத்தி பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் தீர்ப்பளித்த இன்னொரு ஜட்ஜு ஃபார்மர் ஜஸ்டிஸ் அப்துல் நசீர் இன்றைக்கு ஆந்திராவினுடைய கவர்னராக இருக்கிறார். நீதிபதியாக இருந்து இந்த நாட்டினுடைய உச்சபட்ச சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பிரைம் மினிஸ்டர்லேருந்து அத்தனை பேரையும் கேள்வி கேட்டுட்டு அதில் ஒருத்தராக இருக்கக்கூடிய உள்துறை அவருக்கு கீழே அவர் நியமிக்கக்கூடிய கவர்னர் என்கிற இடத்திற்கு வந்திருப்பது என்பது இதுவே அவர்கள் வகித்த பதவிக்கு உரியதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கிறது. அதே போல் ஜஸ்டிஸ் அசோக் பூஷன் அவர்களோ ஜஸ்டிஸ் SA Bobde அவர்களோ இதில் ஒருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே போல் நம்மளுடைய கம்பெனி லாக்குன்னு ஒரு ட்ரைபியூனல் இருக்கும், தீர்ப்பாயங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி நிறுவனங்களுக்கு இடையிலான அந்த வழக்கு அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா NCLAT அப்படின்னு ஒன்று இருக்குது, national company law appellate tribunal. அதில் தலைவராக ஒருத்தர் இருக்கிறார். இவரை தான் இப்போ இந்த ராமர் கோயில் திறந்ததுக்கு அந்த தீர்ப்பாயத்துக்கு லீவ் விட்டுட்டு வந்து அதை அட்டன் பண்ணிட்டு போனவர் ஒருத்தர். இன்னொருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லா யூனிவர்சிட்டியினுடைய சான்சலராக இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியாக அதாவது அதில் அஞ்சாவது ஆள் தான் சந்திரசூட் அவர்கள். அவர் இன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கிறார். நம்ம இதெல்லாம் ரேண்டமாக நடக்குது அப்படின்னாலும் கூட அந்த ஒரு தீர்ப்பை வழங்கிய 5 பேரில் 4 பேருக்கு ஓய்வு பெற்ற பிறகு பதவி கொடுக்கப்பட்டிருப்பது என்பதே நமக்கு புருவங்களை உயர்த்துவதாகத்தான் இருக்கிறதுங்கிறது ஒன்று. ரெண்டாவது, கடந்த காலத்தில் மறைந்த திரு அருண் ஜேட்லி அவர்கள் பாஜகவை சேர்ந்தவர் தான். அவர் இந்த மாதிரி ஓய்வுக்கு பிறகு கிடைக்க போகிய பலன்களுக்காக கடைசி காலகட்டத்தில் தீர்ப்புகளில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்களோங்கிற குற்றச்சாட்டை பாஜகவை சேர்ந்தவரும் எழுப்பியிருக்கிறார். அப்போ இந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் அரேனாக்குள்ள ஜட்ஜஸ் வருவது என்பது ஏற்கத்தக்கதாங்கிற ஒன்றும், இரண்டாவது உங்களுடைய நிறைவு கால தீர்ப்புகள் சந்தேகிக்கப்படும் என்கிற இடத்தில் அந்த இடத்துல நீங்கள் எந்த பொசிஷனில் இருந்தீங்களோ அப்படியே இருப்பது என்பது சரியானதாக இருக்கும். பொது சமூகம் இன்றைக்கு இதற்கான ஸ்பேஸ்க்குள்ளே கொடுத்திருப்பது என்பதும் அதை விவாதிப்பது என்பதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அவலமாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. நம்ம உள்நோக்கம் கற்பிக்கலை, ஆனால் அந்த இடத்தில் நீங்கள் கொடுத்த விஷயங்கள், அதாவது ஒரு தீர்ப்பை எழுதி முடித்த பிறகு யாருக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்ததோ நீதிமன்றத்தை விட்டு வெளியே வந்து அவர்களோடு இணைந்து கொஞ்சி குழாவது என்பது என்ன மாதிரியான விஷயத்தை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் அப்படிங்கிற இடத்திலிருந்து யோசிக்க வேண்டிய பொறுப்பு கண்ணியமிக்கதாக நீதித்துறையில் இருந்தவர்களாக இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது அப்படிங்கிறத தான் பதிவு பண்ணுறோம். பார்ப்போம் அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் போக போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம், பேசலாம். நீதித்துறைக்குள்ளேயே மிக அதீத சீர்திருத்தங்கள் தேவை இருக்கிறது, அதை நம்ம நிச்சயமாக மறுக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியினுடைய நிறைவு செய்தி. அடுத்தடுத்த நிலைகளில் பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.